நிகழ்ச்சியிலே ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் மிகவும் வருத்தமான செய்தி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மனதின் குரலிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசும்போது காஷ்மீர் ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை அகற்றிவிட்டு ஓராண்டு காலமாக காஷ்மீரில் எல்லா சுற்றுலா பயணிகளும், இந்தியா முழுவதும் இருக்கின்ற அனைத்து சுற்றுலா பயணிகளும் காஷ்மீருக்கு கூட்டம் கூட்டமாக சென்று வந்தார்கள். ஆனால் திடீரென்று ஒரு விபத்து ஏற்பட்டதை போல உலகையே உருக்கின்ற ஒரு சம்பவம், உலகையே உருக்கின்ற ஒரு சம்பவம் ஒவ்வொரு மனதிலும், ஒவ்வொரு குடும்பத்திலும், ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கின்ற இளைஞர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் துடிதுடித்து போன சம்பவம் என்று சொன்னால் பெஹல்காமிலே நடந்த சம்பவம். இருபத்தி ஏழு பேரை இராணுவ உடையிலே போய் சுட்டுக் கொன்றதை இங்கே மனதின் குரலிலே இன்றைக்கு பாரத பிரதமர் சுட்டி காட்டினார்கள். அந்த இருபத்தி ஏழு பேரையும் இராணுவ உடையிலே வந்த இஸ்லாமிய பயங்கர தீவிரவாதிகள், நீங்கள் இந்துக்களா, இந்துவா, நீ இந்துவா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு சுட்டு சுட்டு கொன்ற சம்பவம் மிகவும் இன்னைக்கு உலகத்தையே உலுக்கி இருக்கிறது. அதற்கு நிச்சயமாக பதிலடி கொடுப்போம் என்கின்ற உறுதியினை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு மனதின் குரலிலே சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைவரும் திரும்பி பார்க்க வேண்டும். ஏன் இந்த சம்பவம்? ஒரு இந்துவாக பிறந்தால் அது மாபெரும் தவறா? ஒரு இந்து என்று சொன்னால் சுட்டுக் கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் இதையெல்லாம் பத்திரிகையாளர்கள் நீங்கள் உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்பதுதான் இந்த மனதின் குரலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரோ உலகமே விஞ்ஞானி, உலக விஞ்ஞான அனைவரும் எதிர்பார்க்கின்றது நமது இந்தியாவுடைய இஸ்ரோ தான். இஸ்ரோ பிஎஸ்எல்வி ராக்கெட்டை ஏவுகணை செய்த போதும், சந்திராயன் பூமியில வந்து இறங்கிய போதும், சமீபத்திலே நமது விஞ்ஞானிகள் ஒரு சிறு கோளாறுக்கு பிறகு அவர்கள் தாமதப்பட்டு தரையிறங்கிய போதும் மிகப்பெரிய சாதனையை நமது இஸ்ரோ சாதித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, சூரியனின் பக்கத்திலே கூட நமது கோள்கள் சென்று வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சாதனையை விண்வெளியிலே ஏறி பிறகு இறங்கிய சாதனையை நமது இந்தியன் இஸ்ரோ தான் செய்து காட்டியிருக்கிறார்கள். இதையும் இந்த மனதின் குரலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் என்னென்ன பொருள்கள் விவசாயத்தில் விளையப்படுகிறது, காஃபி யார் பயிரிடுகிறார்கள், ஆப்பிள் குளிர் பிரதேசம் விளைவுன்னு சொன்னாங்க. ஆனால் முப்பத்தஞ்சு டிகிரி வெப்பத்திலையும் ஆப்பிளை விளைய வைத்தது அந்த ஜிதேந்திரா என்ற விவசாயி. அதையும் கண்டுபிடித்து, அதாவது ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை இந்த மனதின் குரலில் ஒவ்வொரு முக்கியமானவர்கள் எந்தெந்த துறையில் அவர்கள் தேர்ந்தவர்களோ அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களோடு பேசி அவருடைய நிகழ்வுகளை அவர்களோடு பகிர்ந்து கொள்வது பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய வழக்கமாக நூற்றி இருபத்தி ஒன்றாவது மனதின் குரலிலே இங்கே இப்பொழுது இன்னைக்கு நாம் பார்த்தோம். ஆனால் இதுக்கு முன்பே நடந்த ஒரு ஓராண்டுக்கு முன்னால் நடந்த மனதின் குரலில் இதே பகுதியில் நமது சதீஷ் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அன்றைக்கு இதே கராத்தே தியாகராஜன், நமது கரு நாகராஜன், சாய் சத்யராஜ், நான் உட்பட திரு Annamalai அவர்கள் உட்பட எல்லோரும் கலந்து கொண்டோம். ஆனால் அது எந்த விதமான ஒரு அசம்பாவிதம் நடைபெறவில்லை. ஆனால் அன்றைக்கு எங்களுக்கு அனுமதி இருந்தது கடந்த ஆண்டு. ஆனால் இந்த ஆண்டு ஜாயின்ட் கமிஷனர் விஜயகுமார் அவர்கள் அனுமதி எங்களுக்கு அனுமதி தரல. நாங்கள் பொது இடத்தில் போட்டிருந்தோம், எல்லாருக்கும் அன்னதானம் கொடுப்பதற்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து இன்னைக்கு ஜாயின்ட் கமிஷனர் விஜயகுமார் அவர் வந்து இல்லை இல்லை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றது, இது துணை முதலமைச்சர் மதிப்புக்குரிய udhayanithistalin அவருடைய தொகுதியாக இருக்கிற காரணத்தினால் செய்யக்கூடாது என்று சொன்னாரா என்பது எனக்கு தெரியவில்லை. அல்லது துணை முதலமைச்சர் மட்டுமே அவர் காவல்துறை அதிகாரியாக இருக்காரா என்பது மட்டும் எங்களுக்கு புலப்படவில்லை, என்ன என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு வகையில எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். காவல்துறை தங்களுடைய கடமையை செய்ய வேண்டும். முதலமைச்சர் திரு udhayanithistalin அவர்கள், நீங்கள் அடக்குமுறையில் தயவு செய்து எந்த காரியத்தையும் செயல்படுத்த வேண்டும் என்று தயவு செய்து நினைக்காதீங்க. மக்கள் மனதில் ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. இப்படியெல்லாம் தடுத்து நிப்பாட்டி விட்டால் மக்களுடைய மாற்றம் நிச்சயமாக அது மாறாது என்று மட்டும் தவறாக நினைக்காதீர்கள். ஆட்சி உங்களுக்கு நிரந்தரமானது மட்டுமல்ல என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அவர் தான் அனுமதி எழுதி கொடுத்திருக்கிறாரு. அனுமதி எழுதி கொடுத்து ஒரு ஒரு வாரம் ஆச்சு. பெரு பெர்மிஷன் கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு. ஆனா இன்னைக்கு வந்து பொது இடத்துல பண்ணக்கூடாது, மண்டபத்துல பண்ணுங்க அப்படின்னாங்க. ஒரு வகையில எனக்கு விஜயகுமாருக்கு thanks சொல்றேன். அங்கெல்லாம் போட்டால் ஒன்று வெயிலில் தான் நாங்கெல்லாம் நின்றுட்டு இருப்போம். இங்கே மண்டபத்தில் இருக்கனால கொஞ்சம் குளிராக இருக்கனால thanks to Vijayakumar. இது வந்து எப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சியை பொறுக்காம ஆளுங்க ஆளுங்கட்சி தரப்புல இந்த மாதிரி ஏற்பாடு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.